22/7/2017 பிற்பகல் 5:10 மணியளவில் நான் எனது பாதுகாப்பு உத்தியோகத்தர்களான சப் இன்ஸ்பெக்டர் ஹேமச்சந்திரவுடனும் PC விமலஸ்ரீயுடனும் வந்து கொண்டிருந்த போது இந்த துப்பாக்கிய சூழ்நிலை ஏற்படுத்தப்பட்டது. குறிக்கப்பட்ட துப்பாக்கிதாரியுடன் இறுதி வரை போராடி துப்பாக்கியை மீண்டும் பறிப்பதற்கு முயற்சி செய்த சப் இன்ஸ்பெக்டர் அச்சந்தர்ப்பத்தில் என்னை காப்பாற்றுவதற்காக தனது உயிரை கொடுத்தார். என் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்வதற்கான இலக்கு வைக்கப்பட்ட போது மற்றைய பாதுகாப்பு உத்தியோகத்தரான PC Vimalasiri என்னை கார்பக்கமாக செல்லுமாறு கத்திக்கொண்டு துப்பாக்கிதாரியை நோக்கி ஓடிச் சென்று நேருக்கு நேர் அவருடன் துப்பாக்கி மோதலில் ஈடுபட்டு தனது தோள்பட்டையில் துப்பாக்கி சன்னத்தையும் வாங்கி என்னுடைய உயிரை காப்பாற்றி இன்று தன்னுடைய உயிரை மாய்த்துள்ளார் சப் இன்ஸ்பெக்டர் ஹேமச்சந்திர. என்னுடன் 15 ஆண்டு காலமாக வவுனியாவில் மிக கொடூரமான யுத்த சூழ்நிலையில் என்னுடைய உயிரை காப்பாற்றியவர் சப் இன்ஸ்பெக்டர் ஹேமச்சந்திர. திருகோணமலை வந்து கொழும்புக்கு இடமாற்றம் வந்து கல்முனைக்கு இடமாற்றம் வந்து மீண்டும் யாழ்ப்பாணத்துக்கு நான் செல்லும் போது என்னுடனேயே வர வேண்டும் என கூறி என்னுடன் வந்தார். ஒரு மேல்நீதிமன்ற நீதிபதியின் பாதுகாப்பு உத்தியோகத்தராக இருந்து மேல்நீதிமன்ற நீதிபதியின் உயிரை காப்பாற்றி தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்ட அந்த வீரனுக்கு இன்று யாழ் மாவட்டம் பூராக அஞ்சலி செலுத்திய வண்ணம் உள்ளது. இலங்கையின் வரலாற்றில் ஒரு போலீஸ் உத்தியோகத்தருக்கு சுடரேற்றி அஞ்சலி நிகழ்வுகள் நடைபெறுகின்ற நிகழ்வு வடகிழக்கு மாவட்டங்களில், விசேஷமாக யாழ் மாவட்டத்தில் யாழ் பல்கலைக்கழகத்தில் நடந்தேறியுள்ளது. குறிக்கப்பட்ட துப்பாக்கி பிரயோகம் செய்யப்பட்ட இடத்திலும் அவருக்கு சுடரேற்றி தங்களுடைய அஞ்சலியை யாழ் மக்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். யாழ் மாவட்டம், Killinochchi மாவட்டம், Mullaithivu மாவட்டம், மன்னார் மாவட்டம், வவுனியா மாவட்டம் மற்றும் கிழக்கிலங்கையான திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை போன்ற மாவட்டங்கள் அனைத்திலும் சப் இன்ஸ்பெக்டர் ஹேமச்சந்திர அவர்களுக்கு அஞ்சலி நிகழ்வுகள் நடைபெற்ற வண்ணமும் அனைத்து சட்டத்தரணிகளும் பணி புறக்கணித்து ஆர்ப்பாட்டங்கள் செய்து தங்களுடைய அஞ்சலிகளை தெரிவித்த வண்ணம் இருக்கின்றார்கள். அந்த வகையில் அவர் தன்னுடைய போலீஸ் உத்தியோகத்தர் என்ற கடமையை 100% செயற்பட்டுள்ளார். தந்தை இல்லாத நிலை எனக்கு விளங்கும். இன்றிலிருந்து நான் இந்த இடத்தில் கூறி வைக்க விரும்புகின்றேன். எனக்கு 2 புத்திரர்கள். இன்றிலிருந்து எனக்கு ஒரு மகளும் ஒரு மகனும் கூடுதலாக மொத்தமாக 4 பேர் என்னுடைய பிள்ளைகளாக நான் பார்ப்பேன். அவர்களுடைய என்னுடைய உயிர் இருக்கும் வரையும் இந்த குழந்தைகளுக்கு என்னால் இயன்ற அனைத்து உதவியையும் செய்வேன். அவருடைய கல்வி, அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கை அனைத்தையும் நான் கட்டாயம் பார்ப்பேன். எனது உடலிலிருந்து உயிர் பிரியும் வரை இந்த உறவு அப்பா மகள், அப்பா மகன் என்ற உறவு இருக்கும். அதனை பண ரீதியாகவும் உள ரீதியாகவும் அவர்களுடைய எதிர்காலத்தை நான் செய்வேன் என்ற வாக்குறுதியையும் இவ்விடத்தில் அந்த குழந்தைகளுக்கு முன்னுக்கே நான் கூறுகின்றேன். அந்த வகையில் அந்த குழந்தைகளுக்கு என்னால் ஆறுதல் தான் கூற முடியும். தந்தையின் பாசமும் அன்பும் அரவணைப்பும் அதுகளுக்கு இல்லாது போனது மிகவும் வருந்தத்தக்கது, கவலைத்தக்கது. அதிலும் மகள் ஹேமச்சந்திரவினுடைய அன்புக்குரியவள். அந்த குழந்தையை நான் 3 வயதில் கண்டேன், 5 வயதில் கண்டேன். கொழும்பு சென்ட் பால்ஸ் வெள்ளவத்த மிலாகிரிய பாடசாலையில் படிக்கும்போது கண்டேன். இப்பொழுது ஓலெவல் எடுக்கின்றார். அந்த குழந்தையை நான் நிச்சயமாக பார்ப்பேன், அந்த உறுதியை கொடுக்கின்றேன். அதேபொழுது அவருடைய மகன் பாசத்துக்குரியவர், அவரையும் நான் பார்த்து வளர்த்து அவரை ஆளாக்கி இருவரையும் கரை சேர்ப்பேன் என்ற உத்தரவாதத்தை தருகின்றேன். 2009, now we have a peace. This unfortunate incident occurred in Jaffna, as I am a High Court judge of Jaffna. At this stage, I want to tell one thing. I have 2 kids, both are boys. From today, I look after the Hemachandra's daughter and the son. Now I have 4 kids. Definitely I look after these two kids for their education and future and his life till my death. That's my duty.
I can give my love and affection like his father. On the other hand, in economically, financially, definitely I safeguard these children. That's my duty, my responsibility. At the same time, I educate this daughter to the university level, and his marriage also, definitely I helped financially for her marriage until my death. Definitely both kids are like my children.